நம சிவாய, நமச்சிவாய. எல்லோரும் நலமாக இருக்கிறீர்களா? சரி, நம்ம வந்து தொடர்ச்சியாக பதிவுகளை வந்து பார்த்துட்டு வரோம். ஒரே நம்ம உடலையும் நம் மனதையும் ஒருங்கிணைக்கிறதுக்காக ஒரு பயணமாக போயிட்டுருக்கோம். இப்போ வந்து நம்ம என்ன பார்ப்போம்னா, நம்மளுக்கு வந்து பித்தம், வாதம், கவம் நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே. இதுதான் நம்மளுக்கு தவத்துக்கு தொந்தரவு பண்ணும். தலையெல்லாம் வந்து நிறைய நிறைய பேர்த்துக்கு நீர் கோர்த்துருக்கும். அதை எவ்வளோ மருந்து மூலியமாக சரி பண்ணியிருப்பீங்க. சரி பண்ணினாலும் அது சில விஷய நேரங்களில் அந்த நீர் வந்து வெளியேறாது. அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு மருந்து தரேன். தவம் செய்கிறவர்களுக்கு, தவம் செய்யாதவர்களும் இதை வந்து சாப்பிட்டுக்கலாம். பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்க, வெத்திலை ஞாபகம் வச்சுக்கோங்க. வெத்திலை, வெத்திலைக்கு அடுத்து கற்பூரவள்ளி. இங்கே பாருங்க, இந்தளவு உப்பு எடுத்திருக்கேன். இந்த அளவு உப்பு. இதில் வந்து இவ்வளோ வந்து துளசி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு எவ்வளோ அளவு கேட்பீங்க, அதுக்கு தான் உங்களுக்கு அந்த அளவை வந்து நான் காமிக்கிறேன். இவ்வளோ வந்து துளசி வச்சுக்கோங்க. இதில் வந்து மிளகு ஒரு 10 மிளகு போட்டிருக்கேன், உங்களுக்கு சேர்த்து காட்டுறேன். அதுக்காக ஒரு 10 மிளகு, 2 பனக்கல்கண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 10 மிளகும் இது மேலே வைக்கணும். இது மேலே வச்சுட்டு இந்த பனங்கல்கண்டையும் இது மேலே வச்சு பாருங்க, இது மேலே வைத்து இந்த மிளகு இதெல்லாம் வச்சு நல்லா ஒரு மடக்கு மடக்கிக்கோங்க. மடக்கி இந்த மாதிரி ஒரு, அதாவது நான் எடுத்திருக்க வெத்தலை வந்து பார்த்துட்டிங்கன்னா இளம் வெத்தலையாக எடுத்திருக்கேன் பிஞ்சு. இதை வந்து நல்லா வாயில் போட்டு மெல்லுங்க. அது மென்னுக்கிட்டே இருங்க. மெல்லு நல்லா எல்லாமே நல்லா மெல்லணும். மென்று சாப்பிட்டுட்டு அந்த சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு டம்ளர் பெரிய டம்ளரில், அதாவது 1/4 லிட்டர் அளவு டம்ளரில் வந்து சுடுதண்ணி வைக்கணும். அதில் வந்து விரலி மஞ்சள் துண்டு, விரலி மஞ்சள்னால் நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி அதை அரைக்கிறதுக்கு முன்னாடி குச்சி மாதிரி இருக்கும். அந்த விரலி மஞ்சள் துண்டை ஒரு இந்த அளவு போட்டு நல்லா அந்த தண்ணி வந்து கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் அந்த சுடுதண்ணி வந்து வெது வெதுப்பாக குடிக்கணும். சூடாக குடிக்காதீங்க. ஓரளவு வெது வெதுப்பாக குடிக்க போகும்போது தொடர்ந்து 3 நாள் இதை செய்யும்போது உங்களோட அந்த பித்த நீர், வாத நீர், கவ நீர் எல்லாம் விலகிறது நல்லா தெரியும். உங்களுக்குள்ள ஒரு நிறைய எதிர்ப்பு சத்து கிடைக்கும். உங்களுக்கு நல்ல உறக்கம் வருது இதை சாப்பிட்டீங்கன்னா. இது ஒரு மருந்து. இது எல்லாருமே அப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் அதை வந்து நல்லா இடித்து அதில் சாறு எடுத்து ஒரு அரை கால் சங்கு கொடுங்க குழந்தைங்களுக்கு. அதுவும் 2 வயதுக்கு மேலே கொடுங்க, 2 வயதுக்குள்ளே கொடுக்காதீங்க. வயசானவங்க மெல்ல முடியலன்னா அவங்க வந்து இடித்து அதை வந்து எடுத்து அதை இது பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. முறையை நான் சொல்லிட்டேன், நீங்கள் கேள்வி கேட்குறனால. இதை சாப்பிட்டு பாருங்கள், உங்களோட எல்லா சளியும் வந்து வெளியில் வரும். அப்போ உங்களுக்கு ஒரு தவத்தில் நீங்கள் உட்காரத்துக்கு ஒரு நல்ல சுவாசம் வரும். சரிங்களா? வாழ்க வளமுடன். சரி, நம்ம பதிவுக்கு போகலாம்.
ஸோ எல்லாரும் கேட்பாங்க, உங்களுக்கு யாரு குரு அப்படின்னு கேட்பாங்க. உண்மைக்குமே எனக்கு குருவெல்லாம் கிடையாதுங்க. நான் எந்த குருவையும் பார்த்தது கிடையாது. இந்த வீட்டு உள்ளே தான் இருப்பேன். எங்கேயாச்சும் தேவைன்னா கோயில்களுக்கு போவேன். மற்றும் எல்லாரோட பேசிட்டு, ஒரு வயசானவர்கள், ஒரு சித்து நிலையில இருக்கவங்கள பேசிட்டு வீட்டுக்கு வந்துடுவேன். அவ்வளோதான். ஒரு நாள் 2 நாள் இதுதான் என்னோட வாழ்க்கையில. எந்த குருவும் இல்லை, எங்கேயும் போய் கற்றுக்கவில்லை நான். ஆரம்பத்தில் ரொம்ப வருடத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு 15 நாள் இந்த அறிவு திருக்கோவிலில் இந்த யோகாக்காக போயிருக்கிறேன் நான். அவ்வளோதான். யோகா பண்ணுறதுக்காக போயிருக்கேன். அது ரொம்ப வருடத்துக்கு முன்னாடி. எனக்கு குரு யாருன்னு கேட்டிங்கன்னா இறைவன் தான். அந்த குருவை எப்படி நம்ம காண்பது அப்படிங்கிறது உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. தெரியும், ஆனால் அதை முறையாக அந்த குருவை நம்ம எப்படி கண்ணில் பார்க்கறது அப்படிங்கிறது இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்க. உண்மைக்குமே அந்த குரு வந்து நீங்கள் ஒரு ஒளியாவோ ஒரு சக்கரமாவோ நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அந்த குருன்னா அது ஒரு அப்பாற்பட்ட சக்தின்னு சொல்லலாம், நமக்கு அப்பாற்பட்ட சக்தின்னு சொல்லலாம், ஆரோ சொல்லலாம், ஆரோவை தாண்டி ஒன்றுன்னு சொல்லலாம். நம்ம ஆன்மானும் சொல்ல முடியாது, ஆற்றலுன்னு சொல்ல முடியாதுங்க. இப்போ பாருங்க, நான் ஒரு முத்திரை வைக்கிறேன். எல்லாரும் வைக்கிற முத்திரை தான். பாருங்க, இது வந்து இந்த முத்திரை இப்படி வச்சால் நம்ம வந்து நம்ம உடல் எல்லாரும் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக வணங்குறது. இப்படி வச்சு நம்ம வணங்கினோம்னா நம்ம வந்து அதாவது எல்லாரும் ஒரு நல்ல மனநிலையில ஒரு ஆத்ம திருப்தி கொள்றோம் அப்படிங்கிறதுக்கு வணங்குறது. இப்படி வச்சு வணங்கினோம்னா நம்ம வந்து அதாவது நம்ம வந்து ஒரு சகலத்தையும் கடந்து கொஞ்சம் வந்திருக்கவர்கள் இப்படி வச்சு வணங்குவார்கள். ஆனா இன்னொன்னு இப்படி வச்சு வணங்கணும்னா அங்குதான் நம்ம இறைவனை பார்க்க முடியும். பாருங்க, இந்த விரல் இங்க வந்து பாருங்க, இந்த கரெக்டா இந்த கட்டு, இந்த ஆள்காட்டி விரல் வந்து இந்த நெத்தி புட்டு குழிக்கு நேரா வச்சிங்கனாலே உங்களோட ஆற்றல் மேல் நோக்கி ஓட ஆரம்பிக்கும். எல்லா காற்றும் மேல, எல்லா சக்கரமும் மேல் நோக்கி இயங்கும். இயங்கும் போது உங்களுக்கு இந்த சுழற்சி ஃபுல்லா சுழலும். சுழலும் போது நீங்க அந்த இறைவனுங்கிற குருவை நீங்க வந்து பார்த்துடலாம். இப்படிதான் நான் வந்து அந்த குருவை பார்த்தேன். இப்போ சொல்லித்தரேன்னா நான் எந்த சித்தர்களையும் பார்த்ததில்லை. ஏதோ ஒரு சித்தர்களை கூப்பிட்டு நான் என்ன பண்ணுவேன், ஒரு மருத்துவத்துக்காக இந்த உடலை சரி செய்யறதுக்காக கூப்பிடுவேன். அந்த ஆற்றலுக்குள்ள வந்து அது சரியாகி விலகி போயிடும். இப்போ இந்த மருந்துகளும் கூட அந்த கடவுளர்கள் கொடுத்தது தான் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவர்கள் வந்து தரது தான். அந்த இறை தரதுனா நேர இறைவன் வந்து காட்சி கொடுத்து தருவாங்களான்னா கிடையாது. நமக்குள்ள ஒரு சின்ன நினைவுக்குள்ள போய் அவங்க ஒரு வார்த்தையா பேசிட்டு போவாங்க. பேசிட்டு ஒரு வார்த்தை பேசிட்டு போயிடுவாங்க. அது ஒரு குரல் கேட்டுட்டு போயிடும், அவ்வளோதான். குரல்னா நம்மளோட குரலா என்னங்கிறது தெரியாது. அவங்க இதை செய்து பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை செய்யும்போது நல்லா இருக்கும். இப்படித்தான் தகவல் தெரிஞ்சுக்கிறது. அப்புறம் நம்ம இறைவனை வந்து முழுமையா நேரா பார்க்க முடியாது, உணர்வு பூர்வமாக தான் பார்க்க முடியும். அந்த குரு எல்லாருக்குமே இருக்கிறாங்க, ஒருவருக்கு மட்டும் கிடையாது. உங்களுக்கும் அந்த குரு இருக்கு. அந்த குருவை உங்களுக்கு பார்க்க தெரியல. அந்த கடவுளே நம்ம குருவா எடுக்க போகும்போது நம்ம வந்து சகலத்தையுமே வந்து பெற்றுக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு நான் உங்களுக்கு சொல்ற கருத்தா இருக்கும். அப்போ என்னன்னா, இதை நீங்க இப்படி வச்சுட்டு உடனே எடுத்துடக்கூடாது. இந்த சக்கரம் இப்படி இங்க பாருங்க, இந்த நெத்தி இதை கண்காணிக்க போகும்போது உங்களுக்கு ஒரு சுழற்சி ஒரு 10 நிமிஷம் நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அப்புறம் 1 மணி நேரம் நீங்க உட்காருவீங்க. உங்களுக்கு அது எல்லாமே ஒரு வாதம் பித்தம் கவம் எல்லாம் என்ன பண்ணிரும், பஞ்சபூதத்து கூட அடங்கி உங்களுக்கு நேரா வந்து அந்த இறைவனோட கனெக்ட் ஆயிரும். நீங்க கனெக்ட் ஆயிருவீங்க. நீங்க அதிகாலையில எந்திரிச்சு இதை பண்ணிட்டு இருக்க போகும்போதே உங்களுக்கு நிறைய உங்க உடம்புல மாற்றம் வரும். நீங்க அடுத்தபடி என்ன செய்யலான்னு உங்க உடம்புக்குள்ள உங்களுக்கு நீங்களே சொல்லிக்குவீங்க, இதை செய் இதை செய். அதுதான் உண்மையான குரு நம்மளுக்கு. நீங்க அந்த பயிற்சி செய்யும்போது இப்ப பார்த்துட்டீங்கன்னா இன்னொரு அடுத்த பதில் இன்னொன்னு சொல்றேன் உங்களுக்கு. நம்ம வந்து இந்த உலகத்துல மூன்றுல தான் வாழ்றோம் சாமி. ஒண்ணு வந்து இருக்குன்ற ஒரு விஷயத்துல வாழ்றோம், இருக்குன்னு ஒரு விஷயத்துல வாழ்றோம். இன்னொன்னு இல்லைங்கிற ஒரு விஷயத்துல வாழ்றோம். இன்னொன்னு இருக்கு இல்லை, ஆனா இது வந்து போதும், இது வந்து நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையில நம்ம வந்து வாழ்றோம். இப்போ தெளிவா சொல்றேன், இருக்குன்னு கொஞ்ச நாள் ஒரு மக்கள் வாழுவாங்க. அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு எதுவுமே வேண்டியதில்லை, எனக்கு அமைதி கொடு அப்படின்னு இல்லைன்னு வாழுவாங்க. அதாவது சித்து நிலைன்னு சொல்லி வாழ்வாங்க. ஒரு ஒரு எதுவுமே வேண்டியதில்லைன்னு சொல்லி வாழ்வாங்க. இப்ப வந்து எதிர்முனையா தான் வாழ்வாங்க, இரவு பகல் மாதிரி. அப்ப அது இல்லைன்னு வாழ்வாங்க. குறிப்பிட்ட இல்லைன்ற வாழ்றவங்க இருக்குங்கிறதுக்குள்ள வந்துருவாங்க. இல்லைங்கிறவங்களுக்கு இருக்குதான் தேடல், இருக்குங்கிறவங்களுக்கு இல்லைதான் முடிவு. அப்ப இது வந்து மாறி மாறி இயங்கும். இது ரெண்டும் இயங்காமல் சித்த நிலை அப்படிங்கிறது ஒருத்தர் என்ன செய்வாங்க, அமைதியா சாந்தமா உட்காந்துட்டு தவம் பண்ணவும் சராசரியமா ஒரு பொறுமையா இருக்கவும் இருப்பாங்க. ஒரு சித்த நிலையில இருப்பாங்க. இது மூன்றாம் நிலை. எங்க போனாலும் இந்த உலகத்துல இருக்க மக்கள் நம்ம இந்த மூன்றுக்குள்ளதான் வாழ முடியும். ஒண்ணு நல்லா ஒரு உழைப்பாளியா இருந்து தொழிலாளியா இருந்து ஒரு பேரு புகழுக்கு தேடி ஒரு வளர்ச்சிக்கு போவோம். இல்லையா எதுவுமே இல்லாம சராசரியமா கீழே இருப்போம். அதுவும் இல்லையா எதுவுமே இல்லாம எனக்கு தேவையில்லை, உலக வாழ்க்கை எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு அமைதியில இருப்போம். இந்த மூன்று நிலையில வாழ்றவங்க மனிதன், பித்தன், சித்தன்ற ஒரு வட்டத்துக்குள்ள வந்துருவோம். ஆனா இந்த மூன்று நிலையில வாழ்றவங்களும் சரியான்னு கேட்டீங்கன்னா அந்த மூன்று நிலையிலையும் வந்து நம்ம எதிர்முனை வாழ்க்கை தான் வரும்.
இல்லைங்கிறதுக்கு இருக்குங்கிறதுக்கு இல்லை, இல்லைங்கிறதுக்கு இருக்கு, ரெண்டும் இல்லைன்னா ஒன்று. அப்ப இதையும் தாண்டி இன்னொன்று வாழணும், அது இறைநிலை. அதை எடுக்கிறவர்கள் தான் அடுத்த நிலைக்கு வர முடியும் அப்படிங்கிற ஒரு உதாரணம் உங்களுக்கு சூட்சமமா சொல்றேன். அப்ப அதை எப்படி வாங்கலாம்? இருக்கு, இதோட பற்று இவ்வளவுதான், இல்லை இதோட தோல்வி இவ்வளவுதான், எதுவுமே செய்யலைன்னா இதோட சக்தி இவ்வளவுதான். அப்ப இதெல்லாம் எங்க அறிவுன்னு அதுக்குள்ள கொண்டு வந்து அந்த அறிவையும் நம்ம கலப்படம் பண்ணி இருக்குங்கிறதுக்குள்ள அடிமையாகாம இல்லைங்கிறதுக்குள்ள அடிமையாகாம எங்கேயும் அடங்காம முடங்காம உட்காராம நம்ம இயங்கக்கூடியவரா இருக்கணும். அது நாலாவது. அதாவது இந்த மூன்றுக்கும் மேற்பட்டு இது ஒரு சித்து நிலை. உங்களுக்கு எல்லாருக்குமே இப்ப சூட்சமமா சொல்றேன். எப்பயுமே வந்து இங்கு வந்து விரிவார்க்கமா எடுத்து சொல்ல தடை தான், தடை மக்கள் போடுறாங்களோ இல்லையோ, இறைத்தன்மையே அதை தடை போட செய்து. நம்ம ஒரு விஷயத்த சொல்ல போனா போன பதிவுல உங்களுக்கு ஒரு பதிவை கொடுக்கலான்னு போது அந்த ரெக்கார்டே ஆகலை. பார்த்துட்டிங்கன்னா 2 தடவை ரெக்கார்டே ஆகலை, நான் அதை விட்டுட்டேன். அப்போ அந்த இறை தூண்டுதலுக்கு இதை கொடுக்க வேண்டாம், அப்போ உங்களுக்கு அது தேவைப்படும் போது கொடுக்கணும் அப்படிங்கிற உணர்த்துதல் வந்து எனக்கு உணர்த்துனதான் நினைச்சிட்டு அந்த பதிவை நான் போடவில்லை. அந்த பதிவு என்னன்னா, நானா உங்களுக்கு சுழற்சி பண்ணி மூச்சு காத்தை நிறுத்துறேன்னு ஒரு பதிவுல சொல்லி செய்யாம இருந்திருக்கேன். அதுதான். அப்ப இதெல்லாம் நம்ம இயக்குறதெல்லாம் அந்த ஒரு விஷயம்தான். சிவாய. சரிங்களா? சரி, இப்ப நம்ம அடுத்த விஷயத்துக்கு வருவோம். நம்ம வந்து ஒரு கோட்டில் இயங்கிக்கிட்டு நம்ம மூச்சையும் நம்மளையும் சரி செய்வது எப்படி அப்படிங்கிற மாதிரி நம்ம நரம்புகளை சரி செய்வது எப்படி. ஃபர்ஸ்ட் வந்து முதல்ல வந்து உலக வாழ்வியல் இருக்கவங்க இந்த 3 சக்கரத்துல இயங்குங்க, மூன்றாவது இங்கு நிறுத்துங்க. உலக வாழ்க்கையில் இயங்குறவங்க மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் இங்கு நிறுத்துங்க. இங்கு வந்து அப்பப்ப போய் நீங்க இங்க நிறுத்திக்கலாம். இந்த இடத்துல ஒரு சக்கரம் நமக்கு வெளிப்படையும். அந்த சக்கரம் வெளிப்படைகிறது இந்த பதிவில் சொன்னா உங்களுக்கு நான் ஒரு வரைதல் அடுத்த பதிவில் உங்களுக்கு அந்த வரைதல் போட்டு காட்டுறேன். இந்த சக்கரம் வெளிப்படைகிற வரைதலை ஒன்று நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் நான் சொல்றேன். அப்ப இந்த 3 சக்கரத்துல வந்து இதை நம்ம தவம், அடுத்து இறை வாழ்க்கைங்கிறது இந்த 3 சக்கரத்துல வாழுங்க. எப்பயோ இந்த சக்கரத்துக்கு போயிட்டு வரணும். இந்த 3 சக்கரத்துல இந்த 6 சக்கரமும் நமக்கு இயங்கணும், இயங்காம இருக்கக்கூடாது. 3ஐ இயக்கி விட்டு 6ஐ இயக்கவில்லை, 3 சக்கரத்தை இயக்கி விட்டு இந்த 3 மேல சுழற்சி சக்கரத்தை இயக்க, அதாவது எப்படின்னா இந்த 3 சக்கரம் இயங்க செய்யாமல் இந்த 3 சக்கரம் இயங்க செய்தால் நான் சொன்ன அந்த அந்த ஒரே இடத்தில் உட்காருவோம் பாருங்க, அந்த இடத்தில் தான் உட்கார்ந்துருப்போம். அதே இந்த 3 சக்கரம் இயங்க செஞ்சு விட்டு இந்த 3 சக்கரம் இயங்காவிட்டால் அந்த வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல மட்டும் நம்ம வாழ்வோம். இப்ப இந்தோட சூட்சமும் சொல்றேன் உங்களுக்கு. அப்ப இந்த 6 சக்கரம், இந்த 6 சக்கரமும் இயங்க செய்து அதை சமநிலை அடங்க சமநிலை செய்து ஒரு இது இவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு நிலையில வாழும்போது அந்த 4வதா வாழ்றோம் பாருங்க, அந்த நிலைக்கு நம்ம வரலாம். அதாவது ஆக்கமும் இருக்கும், அழிவும் இருக்கும், அமைதியும் இருக்கும், நடமாடுதலும் இருக்கும். உங்களுக்கு நல்லா புரிய வரும்னு நினைக்கிறேன், சூட்சமும் புரிய வரும்னு நினைக்கிறேன். இதை போல நீங்க இந்த சக்கரத்தை இயங்க இயங்க செய்யலாம். இப்போ நம்ம ஒரு முத்திரை பார்க்கலாம். அதாவது நம்ம ஆற்றல் அதிகரிக்கிற முத்திரை பார்க்கலாம். ஆற்றல் நமக்கு ரொம்ப வேகமா அதிகரிக்கிற முத்திரை பார்க்கலாம். வஜ்ராசனம் போட்டு உட்காந்துக்கோங்க எல்லாருமே. பின்னாடி வஜ்ராசனம் போட்டு உட்காந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இது இந்த முத்திரை வந்து இந்த முத்திரை போட்டு தான் நம்ம வந்து இந்த முத்திரை வந்து பண்ணணும். இங்க பாருங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி வஜ்ராசனம் போட்டு உட்காந்துட்டு இந்த இது இருக்கு பாருங்க, இந்த கை இந்த எங்க விசுத்தி இங்கே பிடனி பின் பிடனில வச்சு பின்னாடி பிடனி சைடு வச்சு கோபுரம் மாதிரி சாமி கும்பிட வச்சு சாமி கும்பிட்ற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. பின்னாடி இது வந்து இப்படி ஒரு பிரமிடு டிசைன்ல இருக்கணும். இந்த கையை வச்சுக்கிட்டு இதை ஜாயிண்ட் பண்ணிட்டு கரெக்டாக நம்ம அந்த எலும்பு இருக்கும், அந்த எலும்புல குனிஞ்சு ஒரு தலவாணி வச்சுக்கோங்க. மடியில தலவாணி வச்சுட்டு இந்த தலவாணி மேலே இந்த முழங்கையை ஊண்டிக்கோங்க. ஊண்டிட்டு இதை இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சபடியே நீங்க இருங்க. அதை இருந்தீங்கன்னா நீங்க இருந்துட்டு அதோட அனுபவத்தை சொல்லுங்க. அதை அந்த முதுகுத்தண்டு வலி உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். அப்புறம் உங்களுக்கு உடல்ல அதிகமான ஆற்றலை பெருக்கி கொடுக்கும். நீங்க வந்து எண்ணலை நிறுத்தப்பட்டுருவீங்க. அந்த வைக்கும் போதே நீங்க எண்ணலை நிறுத்தப்பட்டுருவீங்க. அதை இயற்கையாவே அந்த அந்த எண்ணலை உங்களுக்கு நிறுத்தப்பட்டுரும். நிறுத்தப்படும் போது நீங்க ஒரே நிலையில வந்து அந்த ஆற்றல் பெருகிக்கிட்டே இருக்கும். நீங்க இந்த நான் கொடுத்த மருந்து வந்து உங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து அந்த அந்த இலைகள் வந்து மருந்து கிடையாது, இலைகள் வந்து உங்களுக்கு உடல்ல இருக்க எல்லா கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு இது. உங்களுக்கு அடுத்த பதிவுல இன்னொரு இதே போல ஒரு உங்களுக்கு உடலுக்கு தேவையான மருந்துகள் நான் சொல்றேன். நம்ம சிவாய் வாழ்க வளமுடன். அதே போல அந்த இதை பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு அதிக ஆற்றல் வந்து பெருகி கொண்டே இருக்கும். அதிக ஆற்றல் பெருகி கொண்டிருக்கும்போது உங்களோட எண்ணலை இயற்கையாவே நிறுத்திடும். ஆற்றல் பெருகும் போது எண்ணலை வராது. எப்பயுமே ஒரு மனிதருக்கு எண்ணலை நிறுத்தும், நம்ம கஷ்டப்பட்டு எண்ணலை நிறுத்தக்கூடாது. ஆற்றல் உள்ள வரும்போது எண்ணலைக்கு அங்க வேலை இல்லை.
எண்ணம் வேலை செய்யாது, மனம் வேலை செய்யாது, சிந்தனை வேலை செய்யாது. நாம வேலை நம்மளோட அந்த ஒரு ஒருங்கிணைக்கு இது வந்து இதுவே வேலையா உட்கார்ந்துருக்க கூடாது. அதாவது இதே வேலையை ஆற்றல் மட்டும் பெருக்கிக்கிட்டே உட்கார்ந்துருந்தா அதுவும் இல்லை. நான் சொன்னபடி அந்த நான்காவது மனிதர் போல, அந்த நான்காவது போல நடமாடணும். இதை ஆழமா புரிஞ்சுக்கோங்க. நம்ம சிவாய வாழ்க வளமுடன். அடுத்த பதிவுல பார்க்கலாம்.